திருப்பூர்ல ரிதன்யாவினுடைய வரதட்சணை கொடுமையே அடங்கல. கன்னியாகுமரியில ஜெபலா மேரியினுடைய வரதட்சணை கொடுமையால ஜெபலா மேரி தற்கொலை செய்து கொண்டார் என தகவல் வெளியாகி இருக்கிறது. ஆனா ஜெபலா மேரியினுடைய தாயான புஷ்பலதா அவர்கள் என்னுடைய பெண்ணினுடைய மரணத்துல சந்தேகம் இருக்கிறது என புகார் எழுப்பி ஆறு பேரையும் கைது செய்து உள்ள அடைக்க வேண்டும் என்று ஒரு போராட்டத்துல அரசு ஹாஸ்பிட்டல் முன்னாடி ஈடுபட்டு இருக்கிறாங்க. இதனை பற்றிய முழு தகவலை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். கன்னியாகுமரி மாவட்டத்துல திக்கணங்கோடு பகுதியைச் சேர்ந்த கிழக்கு தாராவிளை பகுதியில் பிறந்தவர் தான் ஜெபலா மேரி. இவங்களுக்கு வயசு இருபத்தி ஆறு ஆகுதுங்க. இவங்களுடைய அப்பா அம்மா யாருன்னு பாத்தீங்கன்னா ராபின்சனும் புஷ்பலதாவும். இந்த ஜெபலா மேரி வந்து பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல நர்சிங்கை முடிச்சுட்டு நர்ஸா ஒர்க் பண்றாங்க. இவங்க லேட் நைட் ஷிப்ட்ல தான் வந்திருக்கிறாங்க. அப்பதான் தற்கொலை நடந்திருக்கு. அதுக்கு முன்னாடி இவருடைய கணவர் நிதின் ராஜை பத்தி தெரிஞ்சுக்கணும். பத்து வருஷம் லவ் ஜெபலா மேரிக்கும் நிதின் ராஜுக்கும். அப்படி பத்து வருஷமா லவ் பண்ணவங்களை எப்படி சேர்த்து வச்சாங்கன்னா பெற்றோர்கள் முதல்ல ஒத்துக்கல. இணைய புத்தின் துறையை சேர்ந்தவர் தான் இந்த நிதின் ராஜ். ரெண்டு பெற்றோருமே ஒப்புக்கொள்ளாதனால எப்படியோ பத்து வருஷம் லவ் போராடி கன்வின்ஸ் பண்ணி நாம கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு போராடி திருமணம் செஞ்சிருக்கிறாங்க ரெண்டு பேருமே. திருமணம் ஆன பிறகு ரெண்டு பேருமே மேல்மிடாலம் கூடுவாஞ்சேரியில ஐம்பது லட்சம் ரூபாய் யார் வாங்கி கொடுத்தது? பெண் வீட்டார் வாங்கி கொடுத்திருக்கிறாங்க வரதட்சணையா. அதுவும் இல்லாம திருமணமான போது ஐம்பது சவரன் வரதட்சணையா கொடுத்திருக்கிறாங்க. ஏழு லட்சம் ரூபாய் கேஷா கையில கொடுத்திருக்கிறாங்க. ரெண்டு பைக்கை வாங்கி கொடுத்திருக்கிறாங்க. அதுவும் இல்லாம காலப்போக்குல, அதாவது ஜனவரி எட்டாம் தேதி திருமணமாகி தற்பொழுது ஐந்து மாதம் கூட முடிவடையில அதுக்குள்ளார தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார் ஜெபலா மேரி. ஆனா இடையில ஒரு முறை இவ்வளவு ஒன்றரை கோடியில செலவு பண்ணி திருமணம் செஞ்ச போது கூட தனக்கு காசு பத்தலன்னு சொல்லிட்டு எனக்கு மேலும் காசு வேணும்னு சொல்லிட்டு அஞ்சு லட்சம் ரூபாய் கேட்டிருக்கிறாரு. அதற்காக ஜெபலா மேரியினுடைய தாய் புஷ்பலதா என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா தன்னுடைய தாலி செயினை வித்து அந்த அஞ்சு லட்சம் ரூபாய் கொடுத்திருக்கிறாங்க. இப்படியெல்லாம் வரதட்சணையை ஃபுல்ஃபில் பண்ண ஃபேமிலி. ஆனா எதிரில் இருக்கக்கூடிய ஆறு பேர், அதாவது கணவன் நிதின்ராஜ் உட்பட அவருடைய பெற்றோர்கள், இந்த நிதின் ராஜனுடைய அக்கா தான் இந்த மரணத்திற்கே முதல் காரணம் என்று புஷ்பலதா, அதாவது ஜெபலா மேரியினுடைய தாய் இந்த இடத்துல பேட்டியில சொல்லி இருக்கிறாங்க. அதுவும் இல்லாம அவருடைய சொந்தக்காரர் பேட்டியின் மூலமாக வெளிப்படையா சொல்லி இருக்கிறாரு. இந்த இடத்துல ஜெபலா மேரி வந்து நேற்றைய முன்தினம் ஷிப்டுக்கு போயிட்டு ஒரு பன்னெண்டு முப்பது மணிக்கு வீட்டுக்கு வந்துட்டு தன்னுடைய தாய்க்கு எப்பவுமே கால் பண்ணுவாங்க. ஆனா அந்த நேரத்துல கால் பண்ணல. நிதின் ராஜ் கிட்ட இருந்து ஜெபலா மேரியினுடைய தாயான புஷ்பலதாக்கு போன் போகுது. சிரிச்சுட்டு உங்க பொண்ணு தூக்கு போட்டு செத்து போயிட்டா அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க அந்த புஷ்பலதா கிட்ட. எப்படி இருந்திருக்கும் அந்த மனம்? ஆறியே இருக்காது. பிள்ளையை பெற்று ஒரு இருபத்தி நாலு வயசு இருபத்தி ஆறு வயசு வரைக்கும் எப்படியோ கஷ்டப்பட்டு வளர்த்துட்டு அவங்களுக்கு சேமிப்பு சேமிப்புன்னு சொல்லிட்டு தான் கூட சாப்பிடாம அந்த ஐம்பது சவரன் நகை, ஐம்பது லட்ச ரூபாய் பணம், அதுவும் இல்லாம ஏழு லட்ச ரூபாய் எக்ஸ்ட்ரா பணம், இன்னொரு பக்கம் ரெண்டு பைக்கையும் வாங்கி கொடுத்துட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்தா நம்ம பொண்ணு அந்த இடத்துல போற இடத்துல சந்தோஷமா இருக்கணும் வயித்தை கட்டி வாயை கட்டி இந்த இடத்துல சேர்த்து விட்டா இப்படி தற்கொலை தூண்டுற அளவிற்கு இவங்க எல்லாருமே சேர்ந்து கொடுமை பண்ணிருக்கிறாங்க. அந்த பக்கமும் பெற்றோர் ஒரு மகள் இருக்கிறா, அவளுடைய மகள் போயிட்டு அந்த மாதிரி சித்திரவதையை அனுபவிச்சா அவங்க பொறுத்துப்பாங்களா? அதை விட கொடூரமான ஒரு கொடூரவாதிகளாக இருந்து கொண்டு மேலும் மேலும் எங்களுக்கு பணம் வேண்டும் என்ற பண வெறியர்களாக மாறி அந்த பெண்ணை சித்திரவதை பண்ணி அந்த அக்கான்னு சொன்னோம்ல, அந்த பெண் தான் மூஞ்செல்லாம் கிழிச்சு தேய்ச்சி ஒரு பக்கம் கொடூரமான ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார் ஜெபலா மேரி. என்னென்ன சித்திரவதைகள் மறைந்திருக்கிறதோ அது யாருக்கும் தெரியல. அப்படி தூக்கிட்டு தற்கொலை கொண்ட ஜெபலா மேரிய யாருமே அழைக்கல, காவல்துறைக்கு கூட போன் போடல. அந்த அம்மா, அதாவது புஷ்பலதாக்கு கால் பண்ணி சொல்லிட்டு உடனே அங்கிருந்த பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிட்டு சேர்த்துட்டு அந்த இடத்துல பிணமா தான் பார்த்து இருக்கிறாங்க பெற்றோர்கள். உடனடியாக ஆர்டிஓ ஆபீஸ்ல இருந்து பிரேத பரிசோதனை பண்ணி முடிச்ச உடனே இந்த இடத்துல கயிறு நெரிச்சு தான் இறந்திருக்கிறாங்க, அதாவது தூக்கிட்டு தற்கொலை செஞ்சுதான் இறந்திருக்கிறாங்க, முதுகுல அடிச்சிருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இன்னொரு காயத்தையும் வெளிப்படுத்துறாங்க. ஆனா பிரேத பரிசோதனை முழுசா வெளியாகல. இது அவருடைய உறவினர் சொன்ன, வழக்கறிஞர் சொன்ன ஒரு தகவல் தான். அந்த அடிப்படையில பார்க்கும் பொழுதே முதுகுல அடிச்சிருக்கிறாங்க, எப்படியும் காயப்படுத்திருப்பாங்க. தற்கொலையோ இல்ல காயமோ இல்ல அடிச்சு துன்புறுத்தினார்களோ, எப்படி பார்த்தாலும் வரதட்சணை கொடுமை தானே. இதற்கு முன்னாடி ரிதன்யாவுக்கு இருநூறு பவுன் எக்ஸ்ட்ரா வேணும், இன்னும் நூறு கோடி பிசினஸ் பண்றதுக்கு வேணும்னு சொல்லிட்டு அவங்க மேல ஒரு வரதட்சணை கொடுமை ஏற்படுத்தி அவங்க தற்கொலைக்கு அந்த இடத்துல ரிதன்யாவினுடைய கணவருடைய குடும்பம் ஒட்டுமொத்தமாக அதுல இணைஞ்சிருந்தது. இவங்களுக்கெல்லாம் பாத்தீங்களா ஐநூறு கோடி ஆயிரம் கோடி, இந்த பக்கமும் ஐம்பது சவரம் ஐம்பது லட்சம் பணம் எல்லாம் தேவைக்கு மீறி கிடைச்சிருச்சு. ஆனா பண வெறியால பணத்தோட பணம் சேர்க்கணும்ன்ற குடும்பத்தோட வெறி தான், கணவனோட வெறி அப்பாற்பட்ட விஷயம். கணவனை தூண்டி விட்ட இடத்துல அந்த குடும்பம் தான் இருக்கும், இல்லையா இந்த கணவன் தான் அவங்கள தூண்டி விட்டுருப்பான். ஆனா இப்படி இறந்து போகிற பெண்கள் அதற்கு முன்னாடி ஒரு முடிவை எடுக்க வேண்டும். துணிவாக ஒரு முடிவை எடுத்து விட்டு இந்த மாதிரி டௌரி கேஸ்ல இவங்களெல்லாம் உள்ள தூக்கி போட்டிருக்கணும், தெளிவான பெண்ணாக இருந்திருந்தால். ஆனா இந்த இடத்துல இவங்களையும் குறை சொல்ல முடியாது. இந்த சமூகத்தினுடைய கட்டமைப்பு என்ன தெரியுமா? நீங்க அந்த இடத்துலயே இறந்து போயிட்டா ஒரு படிச்ச பொண்ணு டௌரி கேஸை கொடுத்துட்டு அவனை உள்ள தூக்கி வச்சிருக்கலாம். ஆனா இன்னொரு சமூகம் என்ன தெரியுமா பண்ணும், அங்கிருந்து உடனே கிளம்பி வந்துட்டு பெற்றோர் வீட்டுல தங்கி இருந்தா வளர்ப்பு சரியில்லை, அப்பா அம்மா சரியில்லை, ஒரு பொண்ணை எடுத்து கொடுத்துட்டு அனுசரிச்சுதான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பெற்றோரே சொல்லுவாங்க, சுற்றி இருக்கக்கூடிய சமூகமும் சேர்ந்து சொல்லும். இந்த சமூக கட்டமைப்பை முதல்ல மாற்றி அமைக்கணும். ஆனா இந்த பெண்களுக்கு நான் சொல்ற அறிவுரை என்னன்னா, இந்த சமூகத்தை கண்டிப்பா மாத்தவே முடியாது. இவன் ஒவ்வொருத்தர் புத்திக்குள்ள போயிட்டு நம்ம குத்திக்கிட்டே இருக்க முடியாது. ஆனா நம்மள நாம மாத்தலாம்ல, மறுமணம் செய்யக்கூடிய ஆப்ஷன் இந்த இடத்துல இருக்குது. இவனை விட பெட்டரான ஒரு பர்சன் இந்த இடத்துல கிடைப்பான். ஆனா இந்த இடத்துல ஒழுக்கம் என்பது எதை பாக்குறாங்கன்னா, ஒரு கணவன் கிட்ட இருந்து பிரிஞ்சு வச்சுட்டு நாம இன்னொரு கணவனை கட்டிக்கிறதுனால அந்த கணவன் நம்மள சரியா பார்த்து பண்றது என்ன நிச்சயம்? இங்க நல்ல மனுஷனும் இருக்கிறானுங்க. நீங்க பார்த்த பார்வையில் எல்லாம் அப்படி இருக்கிறானுங்கன்னா உங்களுடைய வளர்ப்புல உங்களுக்கு சொல்லி கொடுத்த ஒழுக்கத்துல எல்லாமே தப்பு இருக்குது. இங்க அறம் என்ன தெரியுமா?
நல்ல நபரை சூஸ் பண்றதுதான். பொருளை பார்த்து இந்த பொருளை பார்த்து அந்த இடத்துல நம்ம கொடுத்தா அவன் இறந்து போயிட்டா கூட நம்ம பொண்ணு அந்த இடத்துல சௌகரியமா இருப்பான்னு நினைக்கிறதெல்லாம் அந்த பொருளை பார்த்து கொடுக்கறது, திருமணம் செஞ்சு வைக்கிறதெல்லாம் வியாபாரம். அந்த வியாபாரத்தை பண்ணிக்காதீங்க. நீங்களா முடிவு பண்ணி அவனுடைய கேரக்டர் எப்படி இருக்கு, அவனுடைய குடும்பத்தினுடைய கேரக்டர் எப்படி இருக்கு, சுற்றுப்புற சூழல் எப்படி இருக்கு, இவங்க எப்படி நடந்துக்கிறாங்க, எல்லா விசாரணையும் செய்து தான் நீங்க திருமணம் செஞ்சுக்கணும். காதலிக்கும் போதே அதை நீங்க பண்ண தவறிடுறீங்க. இன்னொரு பக்கம் திருமணம் பார்த்து, ஜாதியை பார்த்து, சமூகத்தை பார்த்து நல்லா கரெக்டா ஒரு பக்கம் நேரத்தை குறிச்சு எந்த ஒரு தடையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஜோசியக்காரங்கிட்ட இருந்து எல்லாத்தையும் வாங்கி நீங்க திருமணம் செஞ்சு வச்சதுதான் இப்படி நடந்திருக்கு ரித்தன்யாவுடைய கேஸ்ல. ஆனா இந்த இடத்துல காதல் திருமணம் செஞ்சோம், பத்து வருஷம் லவ், பத்து வருஷத்துல அவனுடைய கேரக்டர் ஒரு வாட்டி கூட அவங்களுக்கு ரியலைஸ் ஆகல. ஆனா பலமுறை வெளிப்பட்டு இருக்கும். இந்த இடத்துல ஒருத்தனுக்கு ஒருத்தின்ற ஒரு சான்றிதழ்ல எல்லாரும் வாழ்ந்துட்டு இருக்காங்க, இதுதான் ஒழுக்கம்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அவன் சரியில்லைன்னா அவனை விட்டு வர்றதுல தப்பே கிடையாது. அவனை டௌரி கேஸ்ல கூட பிடிச்சு கொடுத்திருக்கலாம். அந்த வகையில இனி வரும் காலத்துல பெண்கள் துணிவுடன் முடிவெடுக்க வேண்டும். தன்னுடைய பிரச்சனை வெளிப்படையா சொல்லணும். சொல்லியும் நம்பலனா நீங்களா ஒரு முடிவெடுக்கக்கூடிய ஒரு நிலைக்கு வரணும். அதுவும் இல்லாம ஜெபலா மேரியினுடைய அடுத்தடுத்த அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்கணும்னா Tamilarasan Parivallal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.